கடையில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கடா கறி குழம்பு, ஸோ மீன் வறுவல் எல்லாமே பார்த்தேன்.
சுவையாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ரெகுலராக வர்ற காரணமே மீன் குழம்பு தான்.
இங்கே வந்து கடாகறி இந்த மாதிரி போடுவாங்கள்ல, நல்லெண்ணெய் ஊற்றி மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மீன் குழம்புல நம்ம டேஸ்ட் தெரியுது. சூப்பராக இருக்கல்ல.
Idea Mani உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டிலும் தமிழும் பார்த்து இருப்பீங்க. ஆமாங்க, நான் ஆத்தூரில் இருக்கேன். ஆத்தூரில் ஹோட்டல் காயத்ரின்ட்டு கடையில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கடா கறி குழம்பு, ஸோ மீன் வறுவல் எல்லாமே பார்த்தேன். பார்த்தோன்னுமே நல்லா இருக்கும் போல தோணுச்சு. உள்ளே வந்து ஸோ என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நானும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். கமான் மக்களே. சாப்பிட்றவங்களுக்கு mutton குழம்பு, மீன் குழம்பு ரெண்டுமே ஊற்றுவீங்களா? டேஸ்ட் கேட்டால்.
ஆமாம் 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 ஆமாம்.
மீன் குழம்பு எவ்வளோ வருது? நம்ம மீன் சாப்பாடு மட்டன்னா
மீன் சாப்பாடு 90 ரூபா, mutton 150. ஒரு கிடா கறி தான்.
ஆ.
மற்ற சப்பளம் சலப்பளங்கிற ஐட்டம்லாம் கிடையாது.
எத்தனை மணிக்கு நான் ஆரம்பிப்பீங்க கடை?
11:30க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
எத்தனை மணிக்கு வரைக்கும் இருக்கும்?
கரெக்டாக அதெல்லாம் சொல்ல முடியாது. 3:30 மணி வரைக்கும் இருந்துச்சு. முந்தானத்து 2:15க்கு முடிஞ்சுது.
கடையில் நான் ரொம்ப வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார். மதியம் வீட்டில் சாப்பாடு மாதிரி டேஸ்ட்டாக இங்கே நான் ஃபீல் பண்ணுறேன். சுவையாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனம் திருப்தியாக இருக்கும். கேட்டு கேட்டு சாப்பாடு வைப்பாங்க. அதான் சோறு வைக்கிறோம் சார், இன்னும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி குழம்பு வேணுமா அது வேணும், நல்லா அவங்களோட நல்ல வரவேற்பு, ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் நல்லாயிருக்கும். சின்ன கடையாக இருந்தாலும் மனசுக்கு திருப்தியாக சாப்பிட்டதுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். ரெகுலராக வர்ற காரணமே மீன் குழம்பு தான். ப்ரைஸும் சாப்பாடு எல்லாம் கம்மி தான்.
mutton சாப்பாடு வாங்கியாச்சு. 150 ரூபாய்க்கு mutton சாப்பாடு. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு கறி அதெல்லாம் போடுவாங்க. இங்கே வந்து கடா கறி இந்த மாதிரி போடுவாங்கல்ல. இதை பாருங்க, மட்டனை எவ்வளோ போர்ஷன் இருக்குது பாருங்க, எப்படி இருக்கான் பாருங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸுக்கு mutton குழம்பும், 1 பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் கொடுத்துருக்காங்க. மீன் வறுவல் வந்து 40 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அந்தந்த டைமில் என்ன மீன் வருமோ அதுக்கேற்ற மாதிரி. நாங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டு பொரியல், அடுத்து ஊறுகாய், மோர் இவங்ககிட்ட இவங்களே ரெடி பண்ணுற மோரா. ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்க அந்த சுடுசோறில் mutton குழம்பு பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த குழம்பு பார்க்கும்போதே கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சிக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. குழம்பு மட்டும் பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்குறேன்.
நான் அதை பார்க்கணும்.
ஹோம்மேட் மசாலா. ஸோ இவங்க யூஸ் பண்ணுறது நல்லா ஃபீல் பண்ண முடியுது. எதுவுமே பெருசாக இல்லை. அந்த பட்டை லவங்கெல்லாம் அரைச்சி போட்டு சிம்பிளாக பண்ண முடியல. அந்த மாதிரி mutton குழம்பு மரணமாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், mutton பீஸு எப்படி இருக்கான் பாருங்க. ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். வெறும் mutton மட்டும்
நான் அதை பார்க்கணும்.
நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. ரொம்ப ஹார்டாக இல்லை. குக் பண்ணியிருக்க விதம் தான் அப்படி போல் நல்லா மேக் பண்ணி குக் பண்ணியிருக்காங்க.
பாரு மாப்பிள்ள.
மசாலா இறங்கியிருக்கு.
ஆமாம்,
சூப்பர். ரைஸும் mutton பீஸும் வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஒரு கூட்டம்.
நான் அதை பார்க்கணும்.
அட்டகாசமான அருமையான டேஸ்ட்டில் கிடைக்குது. mutton குழம்போட அந்த சாப்பாடு சுடுசோறு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. கூட்டு பார்த்தீங்கன்னா தட்டம்பயிர் போட்ட பூசணிக்காய் கூட்டு வரையா,
140. ஒரு துண்டு.
அதை வச்சு ஒரு வாய் mutton குழம்பு சாப்பிட்டு பார்த்தலாம்.
நான் அதை பார்க்கணும்.
பூசணிக்காவோட அந்த ஸ்வீட்னஸ்ஸு அந்த இதில் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. தட்டாம்பயிர், அந்த தட்டாம்பயிர்னா என்ன, காராமணி. ஸோ அதை போட்டு பூசணிக்காய் கூட்டு பண்ணியிருக்காங்க. சூப்பர். உருளைக்கிழங்கு கறி மசாலா போட்ட பொரியல். ஸோ இதுவும் வச்சுருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்துடலாம்.
நான் அதை பார்க்கணும்.
உருளைக்கிழங்குல அந்த தேங்காய்லாம் திருவி போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற மாதிரி அப்படியே ஒரு ஃபீல் கிடைக்குது. ஸோ இவங்ககிட்ட மீன் குழம்பு இருக்குது, பார்த்தேன், சும்மா அருமையாக இருந்துச்சு. தக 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 தகன்னு அப்படியே எண்ணெய் மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் எண்ணெய் மிதக்கி மீன் குழம்பெல்லாம் நான் சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது. ஏன்னா இப்போல்லாம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி போடவே பண்ண மாட்றாங்க ஊர் சைடில் இருக்க மாதிரி. நம்ம சிட்டியில் சூடாக இருக்க மீன் குழம்பை சுடுசோறில் போட்டு ஒரு வாய் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் அதை பார்க்கணும்.
குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது. அவங்க வந்து ஷீலா மீனை அந்த இதாக யூஸ் பண்ணேன்னு சொன்னாங்க. மேக் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மீன் குழம்புல நம்ம டேஸ்ட் தெரியுது. தேங்காய் அரைச்சி அந்த கருவேப்பிலை வந்து நம்ம மேபி சின்ன வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? சின்ன வெங்காயோட ஃப்ளேவரு, அந்த நல்லெண்ணெய் ப்ளஸ் தேங்காய் அரைச்சி ஊற்றுனது எல்லாமே மீன் குழம்பு டாப்பை எடுத்து கொடுக்குது. காரமாக இல்லை, சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது. டேஸ்ட் வைஸ் சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மீன் குழம்புக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே அது ஒரு தனி சுவை. ஸோ அப்பளம் வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். உங்களுக்கெல்லாம் மீன் குழம்போட அப்பளம் வச்சு சாப்பிட பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு பிடிக்கும். அந்த டேஸ்ட்டு நாக்கில் நிற்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிற்குது, நறுக்குன்னு இருக்குது. சூப்பர். இவங்க வந்து நாத்தாங்காய் ஊறுகாய் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மோருக்கு வச்சு சாப்பிட ஒரு சுண்ணம் சூப்பராக இருக்கும். நாத்தாங்காய் ஊறுகாய் மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. நாத்தாங்காய் ஊறுகாய்லாம் சாம்பாருக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் அந்த மாதிரி இருக்கும். மோர் இருக்குது, ரசம் இருக்குது. ஃபஸ்ட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரசம் அந்த தக்காளி ரசம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது ரசம். இடித்து வைக்கிற ரசம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இடித்து வச்சுருக்காங்க. அந்த ரசத்தில் வந்து எல்லா அந்த இது இறங்கி இருக்குது. நம்ம போட்டிருக்க அந்த பூண்டாக இருக்கட்டும் சரி, மிளகா இருக்கட்டும் சரி, சோம்பு சீரகம், அல்டிமேட்டு. நாத்தாங்க ஊறுகாவோட ரசம் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது. போயிட்டு ஓனாக இவங்க மேக் பண்ணுற அந்த தயிர் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
சூப்பராக இருக்கல்ல? அப்படியே சாப்பிடலாம். தயிரில் அந்த புளிப்பு ஒரிஜினாலிட்டி செம்ம ஃபீல் கிடைக்குது சாப்பிட்றதுக்கு. சூப்பர். தயிர் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாரு. ஊர்லலாம் வரும்போது அது நிறைய இது பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி ஊர் சைடில் வரும்போது தான் இந்த ஒரிஜினாலிட்டி தயிர் இவங்களே ரெடி பண்ணி பண்ணுறதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வன்றவங்கள. அந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இதுன்ட்டு. இந்த சாப்பாடு தயிர் அல்டிமேட்டு. ஸோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, வர்ற மாதிரி இருக்கான். அந்த தயிர் சாதத்துக்குன்னே நான் வரலாம் போல், சைடிஷை மட்டும் வாங்கிட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்ல மீல்ஸு சாப்பிட்ணும் அப்படின்னா mutton குழம்பு சாப்பாடு, மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னா இந்த கடை ஒரு மஸ்ட் ஸ்பாட்டு. ரேட் வைஸும் சரி கம்மியாகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆத்தூர் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தே இருக்குது. ஒரு லொக்கேஷன் கீழே மேப் பண்ணி விடுறேன். இதே மாதிரி கடை ஏதாவது ஹிடன் ஸ்பேஸ் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோ மீட் பண்ணலாம் கைஸ். நான் உங்கள் idea Mani. Tata, bye bye. அப்புறம் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க.
2,000 years later.
கொஞ்சம் கொஞ்சம் பா நான் சூப்பராக இருக்குண்ணா. நார்மலாக வந்து தயிர் கேட்டாலும் கிடைக்கும்ல நாங்கள்?
ஆ கிடைக்கும், இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நெய், வெண்ணெய்
எல்லாமே பண்ணுறீங்கண்ணா?
ஆ
பண்ணை ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, நமக்கு சொந்தக்காரங்க மாடு வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து வரும் பால்.
ஓகே ஓகே. பாருங்கள், கவரில் வாங்கிட்டேன். வீட்டில் போய் நைட்டு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.